Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். ஏசாயா புஸ்தகம் 43வது அதிகாரம் 2வது வசனம். அன்பு தேவ பிள்ளை, தண்ணீரை கடப்பது ஒரு நிசாரமான ஒரு காரியமே கிடையாது. யோசித்து பாருங்க, தண்ணீரை எப்படி நம்ம கடக்க முடியும்? ஹல்லேலூயா. கடலை கடக்க முடியுமா? போட்ல தான் கடக்கணும். ஹல்லேலூயா தேவ பிள்ளை. ஏன்னா தண்ணீர்ங்கிறது வந்து அதுக்கு மேலேயும் நடக்க முடியாது. அப்படியே பாஞ்சிட்டு வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆறு அப்படியே ஆறு போயிட்டே ஸ்பீடா போயிருக்கு. இடையில போனா என்ன செய்யணும்? நம்ம பார்த்து பார்த்து போனோம். எங்க குண்டு இருக்கு, குழி இருக்கு, எல்லாம் பார்த்து தான் போகணும். நிசாரமா கடந்து வர முடியாது. இதே போல நம்ம வாழ்க்கையில தண்ணீரை போல உள்ள சூழ்நிலை, எப்படி நெருக்கடிகள், கஷ்டங்கள், பண நெருக்கடி, எவ்வளவு பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரங்கள், வியாதிகள், அடுத்த நேரம் என்ன செய்ய போறோம்னு நமக்கே தெரியாத உள்ள சூழ்நிலைகள், அப்படி நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? யோசித்து பாருங்க தேவப்பிள்ளை. அப்படி மாட்டி இருக்கிற ஜனங்களை நீங்க பாத்திருக்கீங்களா? எத்தனை ஜனங்கள் போராட்டத்தின் மத்தியில வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அவங்க நேரடியா அவங்களை சந்திச்சிருக்கீங்களா? எத்தனையோ நீங்க சொல்லலாம், பிரதர்ஸ் நாங்க கூட பிரதர் இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இருக்கிறோம்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருந்தா உங்கள்ட்ட நான் சொல்றேன், இந்த தண்ணீர் மாதிரி உள்ள பிரச்சனை எல்லாம் ஏசப்பா நொடி பொழுதுல ஏசப்பாவில முடியாத காரியம் ஒண்ணு இல்ல, மாற்றி கொடுப்பாரு. ஏன்னா அவரு மலை போல துன்பம் வந்தாலும் பனி போல உருவிட செய்கிற ஆண்டவர். நான் அடிக்கடி சொல்லுவேன் தேவ பிள்ளைகளே, இந்த என்னுடைய காரியங்கள் எல்லாம், ஏன்னா வாழ்நாள்ல நம்ம அனுபவிச்சாதான் தெரியும். ஏன்னா அவர் அவ்வளவு பெரிய நன்மைகள் செய்கிற தேவன். அவர் தண்ணியா இருந்தாலும் தீயா இருந்தாலும் எவ்வளவு பெரிய போராட்டம் இருந்தாலும் அவரால் முடியாத காரியம் யாராலையும் முடியாது. மனுஷனை மலை மாதிரி நம்பிட்டு இருந்தா என்ன செய்வான்? கைவிட்டுருவான். ஆனா ஏசப்பாவை நம்புறான், அவர் கைவிடாத தேவன், கைவிடாத தகப்பன். ஒரு அதிகாரியை நீங்க நம்புறீங்க, ஒரு மனுஷனையோ மனுஷியோ சொந்தக்காரங்க, பெரிய சிக்கட்டர், பெரிய கோடீஸ்வரங்க, எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருக்காங்க, அவங்க நம்புறீங்க. ஆனா உங்களுடைய ஏதோ ஒரு சின்ன தேவைன்னு போகும்போது அவங்க அப்படியே கையை விரிச்சிருவாங்க, ஐயோ இதெல்லாம் எங்களால முடியாது அப்படி சொல்லுவாங்க. நீங்க உங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போறீங்க, டாக்டரை மலை மாதிரி நம்பி இருக்கீங்க பிரதர் சிஸ்டர், யோசித்து பாருங்க, அங்க போய் பாருங்க, கடைசியில சொல்லுவாங்க உங்க தெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்க. அப்ப எதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்? யோசிக்க முடியுமா இல்லையா? இவ்வளவு லட்சங்களை செலவு பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி கடவுளை பார்த்துக்கூட கடவுள்கிட்ட முதலே வந்துருக்கலாமே. வேதத்துல கூட பாருங்க தேவ பிள்ளைகளே, 12 வருஷமா பெரும்பாடு ஸ்திரீ தன்னுடைய எல்லா சொத்து ஆஸ்தி எல்லாம் விட்டு அவ லாஸ்ட்ல என்ன இருக்கிறா? பிச்சைக்காரிய மாதிரி வரணும், தரித்திரம், அடுத்த நாள் சாப்பாடு இல்ல, அப்படி வந்து நிக்கிறா. அப்பதான் இயேசுவை கேள்விப்பட்டு வரா. அது வரை அவ வரவே இல்லை. தேவ பிள்ளையே, தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருக்கேன்னு சொன்ன தேவன் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அவர் கைவிட மாட்டாருங்க. அவர் கைவிடாத தேவன். உங்க தாய் தகப்பன் கூட இந்த உலகத்துல உங்களை ஒருவேளை புரிஞ்சுக்கிட முடியாது. அதே போல பிள்ளைங்க உங்களை புரிஞ்சுக்கிட முடியாது, உங்க சொந்த பந்தங்கள் உங்களை புரிஞ்சுக்கிட முடியாது. ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, தேவ வசனத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் வாசிக்க தியானிக்க. ஒருவேளை நான் இதுவரை தேவ வசனத்தை நான் கேட்டதே கிடையாது அப்படி சொன்னீங்கன்னா உங்களை சொல்றேன், நல்ல ஒரு பைபிள் பக்கத்துல வாங்குங்க, அதை வாசிங்க. நீங்க உங்களோட வாழ்க்கையில பட்டினியோ பசியோ வேலை இல்ல படிச்சுக்க பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி இல்லைனாலும் ஆண்டவர் நல்ல மெமரி பவர் கொடுப்பாங்க. ஆண்டவருக்கு அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. எதை குறிச்சும் நீங்க பயப்படாதீங்க. ஏசப்பா உங்க கூட இருந்துட்டாருன்னா உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்? எல்லா பிரச்சனைகளையும் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும்னு ஏசப்பா சொல்றாரு. ஏன் தெரியுமா? வாழ்க்கைய அவரு இனிப்பா மாற்றுவாரு. ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஏசப்பா என்ன செய்யறாருன்னா அனுபவிக்க உதவி செய்யறாரு. தேவ பிள்ளைகளே, தண்ணீர்னா என்ன நினைக்கிறீங்க? தண்ணீர்னாலே துன்பம், கஷ்டம், வேதனை, போராட்டம், அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னும் அதிகமா இருக்கும். நீங்க அனுபவிச்சவங்களும் தெரியாதெல்லாம். எந்த துன்பம், நஷ்டம், கஷ்டம், பாடு, உபத்திரம், இதெல்லாம் தண்ணீர் இந்த போராட்டங்கள் தான். அப்படிப்பட்ட போராட்டத்திலையும் நமக்கு விடுதலை கொடுக்கிறது இந்த உலகத்துல அவங்க இவங்க இவங்கள்ட்டும் போண்ட அந்த பிள்ளை ஏசப்பாட்ட நேரா போவோம். அந்த பெரும்பாடு உள்ள ஸ்ரீ வைத்தியர்களை தேடி போனா அங்க என்ன நடந்து எல்லாம் முடிஞ்சோன்னா கைவிட்டுட்டாங்க. இனி தேவன்கிட்ட போகணும்னு. அப்ப தேவன்கிட்ட வந்தா தேவன் சுகத்தை கொடுக்கிறாரு. ஏன்னா தேவன் அவரை தொடுகிற ஜனங்களை எப்படி தொடணும்? காலையில இருந்து தொடணும். 4 மணி 5 மணி அதிகாலையில ஆண்டவர் சமூகத்தை ஜெபிக்கும் போது, ஜெபத்துல அவரை தொடும் போது ஆண்டவர் நமக்கு சுகம் கொடுக்கிறாரு. இந்த செய்தி கேட்டுக்கொண்டு இருக்க உங்களுக்கு தான். நீங்க எந்த இடத்துல, நீங்க எந்த சூழ்நிலையில இருக்கீங்களோ அந்த சூழ்நிலை விடுதலை கொடுக்க, எப்படி நீங்க இருக்கிற அனுபவிச்சு கொண்டு இருக்கிற அந்த நரக சூழ்நிலையா இருந்தாலும் அதுல இருந்து விடுதலை கொடுக்க இயேசப்பாவில 100% 100% தேவனுக்கு முடியும். தேவ பிள்ளைகளே, இப்பொழுதும் தண்ணீர்ல இருந்து, தண்ணீர் என்ன? போராட்டங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், பாடுகள், உபத்திரவங்கள், அதுல இருந்து விடுதலை கொடுக்கும் தேவ சமூகத்திலிருந்து ஜெபிப்போமா? ஆண்டவர் சமூகத்தை ஜெபிப்போமா? நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் தாழ்மையா ஒரு சமூகத்துல இருந்து ஜெபிங்க, ஆண்டவர் உதவி செய்வாரு. ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இயேசுப்பா, இந்த நாளில் கூட தேவ சமூகத்துல அந்த தேவ ஜனங்கள் ஜெபிக்கிறாங்க. அவங்க எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாம் அறிந்திருக்கிற தகப்பன், நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கீங்க. இந்த நாட்கள்ல இயேசுப்பா, அந்த பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், இன்னும் பிரிவினை நாவில மாட்டி இருப்பாங்க, பிரச்சனைகளை மாட்டி இருப்பாங்க, வெளியே எப்படி வர முடியும்னு தெரியாம தத்தளிச்சுட்டு வீட்டுல அடங்கி இருப்பாங்க, என்ன வெளியே போக முடியலே இருப்பாங்க, அடுத்து என்ன முடிவுங்கிற தெரியாம இருப்பாங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை மட்டும் நரகச்ச ஜீவிதமா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில உள்ள எல்லா பிரச்சனைகளும், இந்த தண்ணீரை போல உள்ள பிரச்சனைகளை மூழ்கி போக வேண்டிய இருக்கிற சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை கொடுங்க தகப்பனே. நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னீரப்பா. இவங்களோடு கூட இருந்து இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த தேவ பிள்ளைகளோடு இருந்து நீர் ஆண்டவரே கண்ணின் கருவிழியை போல தேவ பிள்ளைகளை பாதுகாத்து அவங்க எல்லா சூழ்நிலையும் மாற்றி போட்டு ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.